எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் ஸ்பெஷல் தான். எனக்கு குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் தீர்ந்துட்டதுனால எங்கள் அம்மா அதுக்காக ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மசாலா தூளோட ரெசிபி என்னோடய விலாகில் இன்க்ளூட் பண்ணுறேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான். ஏன்னா இந்த சீசனில் தான் இந்த காய்கறிகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை வச்சு எங்கள் ஊரில் இதை ஸ்பெஷலாக செய்வாங்க. இந்த ரெசிபி சொல்கிறேன். இதுக்கு வந்து அவரைக்காயும் மொச்சக்கொட்டையும் ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சு தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்தணும். நறுக்கி வச்சது சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடணும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் பூசணிக்காயை சேர்த்திக்கணும். பூசணிக்காயை பார்த்திங்கன்னா அது ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமல் சேர்த்தணும். அப்போ தான் ரொம்ப குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். பூசணிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருக்க அவரைக்காயும் மொச்சக்கொட்டையும் இதோடு சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு வாசத்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரகம், 10 பல் பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்தி நல்லா கிளறி விடணும். தண்ணி ஊற்றி வதக்கக்கூடாது, மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஹெவியான மசாலாவும் இருக்காது, பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாதத்தோடு இதில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்ணும், அதுதான் இதோட ஹைலைட்டே. இந்த சீசனலில் தான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்குங்கிறதுனால இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. இன்னொரு ஸ்பெஷலும் கூட இன்றைக்கி எங்கள் ஊர் சைடில் இருக்கவங்க இன்றைக்கி தான் வந்து இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம்லாம் செஞ்சு வச்சு படையல் போட்டு கும்பிடுவாங்க. எங்கள் ராமசோமுக்கும் பார்த்திங்கன்னா கலர் பொடியெல்லாம் தூவி டெக்கரேட் பண்ணி அவங்களுக்கும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தம்மாவுக்கு, எங்கள் மாமியாருக்கு எல்லாருக்கும் சாமி கும்பிடுவோம். அவங்களுக்கு துணி வச்சு படையல் போட்டு அவங்க என்னென்னலாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அதையெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இப்படி நாங்கள் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா எங்கள் பசங்களும் இதெல்லாம் கற்றுக்குறாங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதனால தான். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இந்த வழிபாடு மாறுபடலாம். எங்களுக்கு அந்த டே இப்படி தான் சிறப்பாக முடிஞ்சது. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.